உயிர்நீர். ஓராண்டில் ஒரு சில நாட்களில் மட்டுமே கிடைக்கும் அமுத நீர்தான் மழை நீர். அரிதிலும் அரிதாகி வரும் மழைநீர் என்ற செல்வம் வழிந்தோடி கடலுக்குள் மொத்தமாய் சென்று விடாதபடி ஆங்காங்கே சேகரித்து பூமிக்குள் அல்லது பூமி மேற்பரப்பில் தேக்கி வைப்பதையே மழைநீர் சேகரிப்பு என்று கூறுகிறோம்.
உங்கள் வீட்டின் கூரை மேற்பரப்பில் விழும் தண்ணீரை குழாய்கள் மூலமாக மழைநீர் சேகரிப்பு தொட்டிகளில் சேகரிக்க முடியும். அடுக்குமாடி வீடுகளில் மிக அதிக அளவில் சேரும் மொட்டை மாடி தண்ணீரை குழாய்கள் வழியாக கொண்டு சென்று நீரூட்டல் கிணறுகளில் தேக்கி வைத்து சேகரிக்க முடியும். வீடுகளில் சேகரிக்கப்படும் மழை நீரை பாதுகாப்பாக மூடி வைக்க வேண்டும். தமிழகத்தில் வீடுகள் மற்றும் அனைத்து என தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்றியுள்ளது.
விவசாயிகள் தங்கள் நிலங்களில் உயரமான வரப்புகள் அமைக்க வேண்டும். வயலை சுற்றி உயரமான கரைகள் அமைக்க வேண்டும். பெரிய பண்ணைகள், கல்வி நிறுவனங்கள், பிரம்மாண்ட குடியிருப்புகள், ஆலைகளில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் குட்டைகள் அமைக்க வேண்டும்.
மழைநீர் சேகரிப்பை இயக்கமாக மாற்றி வருகிறார்கள். இதனால் பல இடங்களில் நிலத்தடி நீர்மட்டம் கணிசமாக.
உலக வரலாற்றில் முதல் முறையாக தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் எங்கெங்கெல்லாம் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகளை நிறுவலாம் என்பது குறித்தும், எங்கெங்கெல்லாம் கிணறு வெட்டினால் போர்வெல் அமைத்தால் தண்ணீர் கிடைக்க பெரிதும் வாய்ப்புள்ளது என்பது குறித்தும் அறிவியல் பூர்வமாக ஆராய்ந்து மாவட்ட ரீதியான வரைபடங்களை தயார் செய்துள்ளது.
மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை செயல்படுத்திட அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களை அணுகவும் அல்லது மாவட்டங்களில் உள்ள தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய நிர்வாக பொறியாளர்களை அணுகவும் அல்லது மாநகராட்சி, நகராட்சி மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலகங்களை அணுகவும். தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய இணையதளத்தில் கூடுதல் விவரங்களை பெறவும்.
இன்றைய மழைநீரை சேமிப்போம், நாளைய தலைமுறைகளை காப்போம்.